Viewers அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவோட உச்சபட்ச அதிகாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருமே சுப்ரீம் கோர்ட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த supreme court ஒரு உத்தரவு ஒண்ணு பாஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நேற்று சாயங்காலம் 5 மணியோட வெஸ்ட் பெங்கால்ல ஃபுல்லா போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த போராட்டம் அப்படிங்கிறது நேற்று சாயங்காலம் 5 மணியோட கைவிடப்படலை. இன்னும் அந்த போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கு. நேற்று ஃபுல் டே கொல்கட்டா கவர்மெண்ட்டுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் அப்படின்னு. முடிவுக்கு வராத பட்சத்துல பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கூட நேற்று பெரிய முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனா அதையும் மீறி இந்த மருத்துவ மாணவர்களும் மருத்துவர்களும் இந்த விஷயத்துல நாங்க உறுதியா இருக்கோம் அப்படின்னு இந்த போராட்டத்தை இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. நேத்தி ஒரு நாள்ல கொல்கட்டா கவர்மெண்ட்டுக்கும் இந்த போராட்டம் நடத்தக்கூடியவர்களுக்கும் இடையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய மோதல் போக்கு நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன நடந்திருக்கு, இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத அந்த டைம்லைன் படி சொல்றேன். செப்டம்பர் 9ஆம் தேதி Kolkata doctor murder case hearing வருது. அப்போ supreme court என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் எல்லாரும் 31 நாள் 32 நாளா தொடர்ச்சியா போராடுறீங்க, இதனால வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கொலாப்ஸ் ஆகி போயிருக்கு, நிறைய பேஷண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடைக்காம இருக்காங்க. ஸோ நீங்க செப்டம்பர் 10ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்குள்ள இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி போனீங்க அப்படின்னா உங்க மேல வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றதோ இல்ல உங்களை தனிப்பட்ட முறையில நீங்க தானே போராட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி ஏதாவது செய்யறதோ அதை மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அப்படி செப்டம்பர் 10ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்குள்ள நீங்க வேலைக்கு போகல அப்படின்னா அந்த கவர்மெண்டே உங்க மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருந்தாங்க. அதனால செப்டம்பர் 10ஆம் தேதி நேற்று காலையில இருந்தே இந்த போராட்டம் வந்து கைவிடப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. நம்ம மட்டும் இதை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் மட்டும் இல்ல, கொல்கட்டா கவர்மெண்டே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த போராட்டம் முடிவுக்கு வருமா அப்படின்னு. மணி 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, அந்த போராட்டக்காரர்கள் அந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்லை. மணி 5 ஆயும் யாரும் கலைஞ்சு போகல. ஸோ கொல்கட்டா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருச்சு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரையும் மீறி இந்த போராட்டம் அப்படிங்கிறது தொடருது அப்படின்னு. ஸோ இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கொல்கட்டா கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரியா நேற்று சாயங்காலம் 6:10 கொல்கட்டா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து போராட்டம் நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு மெயில் அனுப்புறாங்க. என்ன அப்படின்னா, mamatabanerjee உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதுக்கு தயாரா இருக்காங்க, ஒரு 10 பேர் கொண்ட டீம் வந்து வாங்க, செக்ரட்டேரியட்ல mamatabanerjee வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மெயில் அப்படிங்கிறது அனுப்பப்படுது. ஸோ செக்ரட்டேரியட்ல mamatabanerjee வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அந்த மெயிலை பார்த்துட்டு போராட்டக்காரர்கள் தரப்புல இருந்து யாருமே பேச்சுவார்த்தைக்கு போகவே இல்லை. மணி 6 ஆகுது, 7 ஆகுது, 7:30 ஆகுது, யாருமே இவங்க தரப்புல இருந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு போகவே இல்லை. 7:30 மணிக்கு அப்புறம் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்த mamatabanerjee சரி இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு அங்கிருந்து கோபமா கிளம்பி போயிடுறாங்க. ஸோ நேத்தி இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் இந்த போராட்டம் அப்படிங்கிறது முடிவுக்கு வரல.
சரி, கவர்மெண்டே தான் கூப்பிடுறாங்களே பேச்சுவார்த்தைக்கு, போய் பேச்சுவார்த்தை நடத்தலாமே அப்படின்னா இந்த மருத்துவர்கள் இந்த போராடுறாங்கல்ல, அவங்க தரப்புலேருந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு என்ன இருக்கு, எங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னு லோக்கலா இருக்கக்கூடிய சாதாரணமா ரோட்ல போயிட்டு இருக்க யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டு கேட்டா கூட இந்த மாணவர்கள் இந்த மருத்துவர்கள் வந்து எதுக்கு போராடுறாங்க அப்படின்னு தெரியும். எங்களுடைய டிமாண்ட் அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி கொல்கத்தா போலீஸ் கமிஷனர் vineetgoyal வந்து ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இதுல இன்வால்மெண்ட் இருக்கு, அவங்களையும் நீங்க டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இது சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுல கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அங்க போராடக்கூடிய அந்த மருத்துவர்கள் அந்த போராட்டக்காரர்கள் சொல்றாங்க. இன்னும் சில விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வெஸ்ட் பெங்காலோட அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பேரே இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். பட் நீங்க அவங்கள வச்சே எங்களுக்கு மெயில் அனுப்புறீங்க, அவங்க தரப்புலேருந்து தான் பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு எங்களுக்கு மெயிலே வந்திருக்கு. ஸோ எங்களை இன்சல்ட் பண்றீங்களா, எங்களை இன்சல்ட் பண்றதுக்காகவே இதை பண்ணீங்களா அப்படின்னு இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறாங்க. அதே மாதிரி 10 பேரை கூப்பிட்டு பேசணும்னு சொல்றீங்க, எப்படி 10 பேரை கூப்பிட்டு பேச முடியும்? 10 பேரை யாரை நாங்க சூஸ் பண்ணி யாரை அனுப்புறது? 10 பேர்கிட்ட நீங்க என்ன பேசுவீங்க? பேசுறது அப்படின்னா இங்க எல்லாரும் நாங்க ஒன்னா தான் உட்காந்துருக்கோம், இங்க வந்து பேசுங்க, செக்ரட்டரியேட்ல வந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த மருத்துவ மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். supreme court ஆர்டரையும் மீறி கொல்கத்தா கவர்மெண்ட் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டதையும் மீறி இந்த போராட்டம் அப்படிங்கிறது இப்போ இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. அங்க போராடக்கூடிய மருத்துவ மாணவர்களுக்கும் அந்த மருத்துவர்களுக்கும் கண்டிப்பா தெரியும், இவ்வளவு விஷயத்தை எதிர்த்து நம்ம இந்த விஷயத்தை பண்றோம் அப்படின்னா நம்ம கெரியரே கூட காலி ஆகலாம், நம்மள நாளைக்கு இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த போராட்டம் ஒரு நாள் முடிவுக்கு வரும், அதுக்கப்புறம் நமக்கு கெரியர் இருக்குமா அப்படிங்கிறதே அவங்களுக்கு கேள்விக்குறிதான். பட் அதெல்லாம் தாண்டி இந்த மருத்துவ மாணவி விஷயத்துல கண்டிப்பா நீதி கிடைக்கணும் அப்படின்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நாம எங்க இருந்தாலும் நம்மளுடைய ஆதரவு குரலை கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த கேஸை நான் இந்த அளவுக்கு க்ளோஸா வாட்ச் பண்ணி உங்களுக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஃபாலோ பண்ணி சொல்றேன் அப்படின்னா நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான். ஸோ இந்த விஷயத்தை நம்ம இன்னும் க்ளோஸா வாட்ச் பண்ணி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறத தொடர்ந்து கொடுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகிறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி.